வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குடியரசு துணைத் தலைவர் jagdeep dhankar இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு எதிராக நோ கான்பிடன்ஸ் மோஷனை கொண்டு வர இந்தி கூட்டணி முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்பாக ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. என்னன்னா 2019 2024 இந்த காலகட்டத்தில் மேற்கு வங்காளத்திலிருந்து, வெஸ்ட் பெங்காலிருந்து எவ்வளவு நிறுவனங்கள் வெளியேறி இருக்காங்க, அந்த மாநிலத்திலிருந்து வெளியேறி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அந்த ரிப்போர்ட் படி 2227 நிறுவனங்கள் மேற்கு வங்காளத்திலிருந்து 2019 24 இந்த காலகட்டத்தில் வெளியேறி இருக்காங்களாம். எவ்வளவு நிறுவனம்? 2227 நிறுவனங்கள். அதில் 39 நிறுவனங்கள் மிகப்பெரிய நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? மேற்கு வங்காளம் பங்களாதேஷோடு எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு இந்திய மாநிலம். பங்களாதேஷில் எப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான சூழல் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இஷ்யூவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மம்தா பானர்ஜி அவர்கள் மத்திய அரசாங்கத்தோட நிற்கிறாங்க. அப்படிதான் நிற்க முடியும், இல்லைன்னா ஆட்சிக்கு சிக்கல் வந்துடும். மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க? இந்தியன் கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்குதோ அதை கேட்டு நடக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு இந்த பங்களாதேஷ் இஷ்யூவில் மம்தா பானர்ஜி அறிவிச்சாங்க. இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி இருக்காங்களே, அதனுடைய ஹெட்டு ஒரு பேச்சு பேசுறாரு பங்களாதேஷில். We will capture Bengal, Odisha, Bihar அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி அறிவிக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்காலு, ஒடிஷா, பீகாரை கேப்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. மம்தா பானர்ஜி என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? நீங்க இந்திய பகுதிகளை ஆக்கிரமிக்கிற வரைக்கும், பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் என்ன லாலிபப் சாப்பிட்டு இருப்போம்னு நினைச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி எங்கள் இந்தியாவுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் பங்களாதேஷில் தான் இருக்காரு. ஹை லெவல் மீட்டிங்ல வந்து அவர் கலந்துக்கு இருக்காரு. கூடிய விரைவாக நீங்கள் இப்போ இப்படி பேசியிருக்கீங்களே, அதற்கான எதிர்வினைகளை நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன அப்படின்னா, ராஜ்யசபாவுடைய சேர்மேன், இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் jagdeep dhankar இருக்கார் பார்த்தீங்களா. jagdeep dhankar அவர்களை அவருடைய பின்னணியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சன் ஆஃப் அ ஃபார்மர், ஒரு விவசாயியுடைய மகன், ஜாட் சமூகத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு லீடரு. அந்த jagdeep dhankar அவர்களை நோ கான்பிடன்ஸ் மோஷன் பயன்படுத்தி, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பயன்படுத்தி அவர் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி முடிவெடுத்திருக்காங்க. ஜெய்ராம் ரமேஷே இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராஜ்யசபாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் ராஜ்யசபா இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட அதற்கான மோஷனை சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. துணை குடியரசுத் தலைவரை இந்தி கூட்டணினால நீக்கிட முடியுமா? அந்த பவர் இந்தி கூட்டணிக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி ரிமூவ் பண்ண முடியும்?
ராஜ்யசபாவில் அந்த பில் வந்து பாஸ் பண்ணணும். அந்த பில் பாஸ் பண்ண பில்லு எஃபெக்டிவ் மெஜாரிட்டியில் வந்து வெற்றி அடையணும். அடுத்து லோக்சபாவில் அந்த பில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெஜாரிட்டியில் வெற்றி அடையணும். அதன் பிறகு தான் துணை குடியரசுத் தலைவருடைய ரிமூவல் சாத்தியம். அதற்கான ஸ்ட்ரென்த் இந்தி கூட்டணிக்கு இருக்கா? ஃபர்ஸ்ட் ராஜ்யசபாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி மார்க்கு, எஃபெக்டிவ் மெஜாரிட்டி மார்க்கே 119. இப்போ பிஜேபி கூட்டணிக்கு என்டிஏவுக்கு ராஜ்யசபாவில் 124 ஸ்ட்ரென்த் இருக்கு. அப்போ ராஜ்யசபாவில் ஃபெயிலியர் ஆயிரும் இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன். அடுத்து லோக்சபாவில் பார்த்தீங்க அப்படின்னா 295 இருக்கு என்டிஏவுக்கு ஸ்ட்ரென்த்து. அப்போ லோக்சபாலையும் ஃபெயிலியர் ஆயிரும், ராஜ்யசபாலையும் ஃபெயிலியர் ஆயிரும். தேவையில்லாமல் இந்தி கூட்டணிக்கு தான் இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மோஷனை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்களே, 50க்கும் மேற்பட்ட இந்தி கூட்டணி எம்பிகளுடைய சிக்னேச்சரோட சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த 50க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் எந்தெந்த கட்சிகள்ல இருந்து தெரியுமா இடம்பெற்றிருக்காங்க? Congress, Trinamool Congress, Aam Aadmi party, Samajwadi party, DMK, Rashtriya Janata Dal, இந்த கட்சிகளுடைய எம்பிக்கள் சிக்னேச்சர் போட்டு நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை jagdeep dhankar அவர்களுக்கு எதிராக நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னேச்சர் போட்டு அதை ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் ராஜ்யசபா கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. எப்படி பார்த்தாலும் இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் ஃபெயிலியர் தான் ஆக போகுது அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இந்தி கூட்டணி தேர்தல் பிரச்சாரத்தில் ஜாட் சமூகத்துக்கு எதிராக பிஜேபி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. ஆனால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் என்ன பண்றாங்க தெரியுமா? ஜாட் சமூகத்தை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு தலைவரை பொறுப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு பிஜேபி எதுவும் செய்யறதில்லை அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்றாங்க. ஆனால் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்த ஒருத்தங்களை தான் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பிஜேபி வந்து ஆக்கியிருக்கு. அப்போ இந்தி கூட்டணி சொல்றது ஒண்ணு, ஆனால் உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அதற்கு அப்படியே முரண்பாடாக தான் இந்திய கூட்டணி இருக்கு அப்படின்னு பாஜக சொல்ல இப்போ இந்த டாபிக் பேச பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.